வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் 14ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் வீரபாண்டியால் கட்டப்பட்ட இக்கோயில் மதுரையிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புராண பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தை ஆண்ட அரசன் ஒருவன் கண் நோயால் பாதிக்கப்பட்டு எல்லாவிதமான சிகிச்சைகளையும் மேற்கொண்டான். ஆனால் குணமடையவில்லை. கடைசியாக ஒரு முனிவர் கௌரியம்மன் மற்றும் கண்ணேஸ்வரமுடையார் ஆகியோரை வணங்கும்படி பரிந்துரைத்தார் என்பது புராணக் கதை. அந்த தெய்வங்களை வேண்டினார். அதிசயமாக அவரது கண்கள் குணமடைந்ததால் அந்த இரண்டு கடவுள்களையும் வணங்கி இந்த கோவிலை எழுப்பினார். தனித்தன்மை. கௌமாரியம்மனுக்கு அக்னி சட்டி எழுப்புதல், மாவிளக்கு மற்றும் பூக்குழி இறங்குதல் சமர்ப்பித்தல் ஆகியவை முக்கிய வழிபாடு ஆகும். அக்னி சட்டி பக்தர்கள் நெருப்பு பானைகளை, அதாவது எரியும் நிலக்கரி துண்டுகளால் நிரப்பப்பட்ட களிமண் பானைகளை தங்கள் வெற்று உள்ளங்கைகளில் ஏந்திக் கொண்டு கோயிலைச் சுற்றி வருவார்கள். மாவிளக்கு மாவை விளக்கு அரிசி பொடியே வெல்லத்துடன் கலந்து மாவை விளக்கின் வடிவத்தில் தயாரிக்கப்படுகிறது. இதில் நெய் நிரப்பப்பட்டு மாவு விளக்கு ஏற்றப்படுகிறது. இறுதியாக சித்திரை திருவிழாவின் 7ஆம் நாள் பூக்குழி இறங்குதல் நடைபெறுகிறது. தரையில் குழி தோண்டி எரியும் நிலக்கரி துண்டுகளால் நிரப்பப்படுகிறது. இரவு முழுவதும் நிலக்கரி துண்டுகள் எரிந்து கொண்டே இருப்பதை மக்கள் பார்ப்பார்கள். பக்தர்கள் இந்த குழி வழியாக அம்மனின் நாமத்தை சத்தமாக மந்திரித்துக் கொண்டு நடந்து செல்வார்கள். சித்திரை திருவிழாவின் போது கோவில் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த உற்சவத்தின் போது அம்மன் மலர்கள், பழங்கள் மற்றும் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட பல்வேறு வடிவங்களில் தனது பக்தர்களுக்கு தரிசனம் கொடுப்பார். காது கொப்புளிக்கும் விழா, தலையை மொட்டையடித்தல், உயிருள்ள ஆடுகளை அம்மனுக்கு பலியிடுதல் ஆகியவை கோயிலின் பின்புற முற்றத்தில் நடைபெறும். திருவிழா. புகழ்பெற்ற வருடாந்த சித்திரை கௌமாரியம்மன் திருவிழா இந்த ஊரில் 8 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலும் மே 7ஆம் தேதி தொடங்கி இது ஒரு கண்கொள்ளா காட்சியாகும். இக்கோயிலில் உள்ள அம்மன் சுயம்பு, அதாவது இது மனிதனால் உருவாக்கப்பட்டது, தோண்டும்போது இயற்கையாகவே காணப்படுவதால் இந்த அம்மன் அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வேப்ப இலை மற்றும் மா இலைகளால் செய்யப்பட்ட தோரணங்கள் திருவிழாவின் தொடக்கத்தை காட்டும். கிராமத்தை அலங்கரிக்கும் சித்திரை திருவிழா சிவராமன் அன்று இரவில் தொடங்கி 7 நாட்கள் நடைபெறுகிறது. சிறப்பு அம்சங்கள். இந்த தெய்வம் கண் நோய்கள், தட்டம்மை மற்றும் பிற தொற்று நோய்களுக்கு பிரபலமானது.
இக்கோயில் 200 ஆண்டுகள் பழமையானது. திறக்கும் நேரம்: கோயில் பார்வையாளர்களுக்காக காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். அருகில் உள்ள கோவில்கள்: கண்ணகி கோயில், ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோயில், வெள்ளப்பர் கோயில் மற்றும் காமாட்சி அம்மன் கோயில் ஆகியவை அருகிலுள்ள கோயில்களில் சில. பயணமுறை: பேருந்து: மதுரையிலிருந்து உள்ளூர் பேருந்து வசதிகள் உள்ளன. இல்லையெனில் மதுரை பேருந்து நிலையத்திலிருந்து டாக்ஸியிலும் செல்லலாம். ரயில்: மதுரை ரயில் நிலையம் அருகில் உள்ளது. அங்கிருந்து வேறு பேருந்து அல்லது ஆட்டோவில் இக்கோயிலுக்குச் செல்ல வேண்டும். விமான நிலையம்: மதுரை விமான நிலையம் இந்த கோவிலுக்கு மிகவும் வசதியானது.
Hi friends, welcome to NGB NISSHANTH VLOGS. இப்போ நான் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி என்ற ஊரில் தான் இருக்கேன் நான். இங்கே வந்து என்ன ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கௌமாரியம்மன் கோவில், அந்த கோவில் தான் வந்து இங்கே ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீரபாண்டி ரிவர் வியூ பாயிண்ட், இது ரெண்டு தான் வந்து இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து ஆக்சுவலாக நான் இங்கே சடர்ன் பிளான் தான் நான் வந்து இந்த ஊருக்கு நான் வந்தது. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தேன். சரி, அதே மாதிரி சரி அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருந்தது. சரி, நான் என்ன பிளான் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சரி கிட்டேயா இருக்குது, சரி வந்து நம்ம ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு ஆசையாக இருந்தது. ஸோ வந்து டைம் கிடச்சிது. ஸோ அதனால் இங்கே வந்தேன். இங்கே வந்து இப்போ கிளைமேட் ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுலாம் வந்து இங்கே மழை பெஞ்சுது, இப்போ வந்து கொஞ்சம் வெயிலாக தான் இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீரபாண்டி ரிவர் வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.